அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து நான் ஜப்பானுக்கு போகும்போது ஒரு செட்டு குக்கர் வேர் வந்து ஒரு வாங்கிட்டு வந்தேன். அது குக்கர் வேருன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து மூணு வந்து ஃபேன் மாதிரி இருக்குது, ரெண்டு ஐட்டம் வந்து டீ போடுற மாதிரி, இந்த மாதிரி குழம்பு எதுவும் வைக்கிற மாதிரி ரெண்டு இது இருக்குது. எங்கள் மருமக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் போய் அங்கே சமைக்கும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த ஐட்டம். அதனால சரி அதில் ஒரு செட்டு நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்பும் போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு நாள் வந்து யதார்த்தமாக கடைக்கு போகும்போது பிறகு அந்த பீஸ் வந்து எப்பயும் எல்லா நேரமும் வந்து நம்ம வாங்கின பொருள் திருப்பி இருக்காது, எப்பயோ ஒரு தடவை தான் கடைகளில் இருக்கும். அப்பப்போ வந்துட்டு அப்புறம் தீந்துருமா. அதனால் அப்புறம் நாங்கள் போன டையங்களில் அந்த அந்த கடையில் இந்த ஐட்டம் இருந்துச்சு. நான் அவங்க வாங்கும்போது ஒரு செட்டு இருந்து செட்டு இருந்துச்சான். அப்புறம் இந்த தடவை வந்து அதிலிருந்து ஒரு ஐட்டம் கம்மியாகி இந்த செட்டு இருந்துச்சு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சரி அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்தேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த செட்டு. நான் இன்னும் கவரை கூட பிரிக்கலை, இன்னும் யூஸ் பண்ணலை. சரி காமிச்சிட்டு அப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் போடலாம். நல்லா இதாக நான்ஸ்டிக் மாதிரி வந்து இல்லை, ஆனால் இது வந்து பார்த்தா ரொம்ப இதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் இது ஒரு இது ஒரு பவுல் மாதிரி குழம்பு எல்லாமே வைக்கலாம் இதில். அப்புறம் இது ஒரு இது ஒரு கடாயி. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு பிடி மட்டும் கிட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மூணுக்குமே வச்சு யூ எல்லாத்துக்குமே ஒன்றே ஒன்று அதை இதில் வச்சு மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது ஒன்று, அப்புறம் இந்த இது ஒன்று. நல்லா குழம்பு வைக்கலாம், எல்லாமே செய்யலாம் இதில். இது மூணு, இது வந்து ரெண்டு. இதுக்கு மூடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மூடி இப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இது வந்து கைப்பிடி. இது இதுக்கு வந்து இந்த மாதிரி கிட்டில், இதுக்கு மூடி வந்து இந்த மாதிரி. ஆனால் இதுல செட்டில் வரல, இது வந்து தனியா வாங்கணுமா. இது தனித்தனியா வந்து இது இந்த மூடி மட்டும் தனியா வாங்கணும். இது ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரி மூடி.
இது கண்ணாடி தான், ஆனால் நல்லா இருக்குது. இந்த கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லாக் இருக்குது. அதை வந்து இப்படி இதை இப்படி பண்ணால் இந்த லாக் பண்ணோம்னா இது இப்படி இதாயிரும். அதை அப்படியே வடச்சட்டில் கடாயில் வந்து இப்படியே மாட்டிட்டு இப்படி பண்ணோம்னா டைட் ஆகிரும். அப்படியே இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம வதக்க செய்ய தூக்குறதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து யூஸ் பண்ணேன், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஈஸியாகவும் இருந்துச்சு சமையல் பண்ணுறதுக்கு, கழுவுறது எல்லாத்துக்குமே. சரி, நம்ம ஒன்று எல்லா கடாயும் வந்து யூஸ் பண்ணியாச்சு, சரி ஃபைனலாக இது ஒன்று யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து நம்ம ஜப்பான்லேருந்து வாங்கிட்டு வந்த இந்த வடைச்சட்டியில் அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதை நம்ம வந்து அதில் எப்போ எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இதை வந்து இந்த கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி லாக்காக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த ஓப்பன் பண்ணிட்டு பின்னாடி ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை அமுக்குனோம்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இது ஒரே இதுதான், ஆனால் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஒரு ஆறு பாத்திரம் இருக்குது, அது எல்லாத்துக்குமே இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அவரைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அது தேவையான அளவு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டரு எண்ணெய் வாங்கினா அந்த கண்ணாடி ஜாடியில் ஊற்றுனது போக மீதியை வந்து இந்த ஜாடியில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை முன்னாடி வந்து ரெண்டு ஜாடி வாங்கியிருந்தேன். அந்த ஜாடி வந்து வீடியோவை ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன். அதனால் வந்து இதில் கடுகு, சீரகம், வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு இருக்கேன். கருவேப்பிலை தீந்து போச்சு, அதனால போடலை. இந்த நேரத்தில் வந்து அவரைக்காயை வந்து சேர்த்துக்கணும்.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து அவரைக்காய் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எல்லாம் வெந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபேனில் செஞ்சு காட்டுறதுக்காக தான் நான் வந்து இதில் செஞ்சேன். ஆனால் அவரைக்காய் வந்து எல்லாருக்கும் செய்ய தெரியும். இது வந்து நான்ஸ்டிக் பேன் இல்லை, இது வந்து செராமிக் பேனு. செராமிக்கில் வந்து எல்லாம் சமைக்கலாம், உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை. இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.